தனுசு ராசி நேயர்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள். சுகமாக இருக்கீங்களா? சௌக்கியமாக இருக்கீங்களா? உங்களுக்கு விட்டு விட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். இப்போ தான் வந்து ஏழரை சனி முடிஞ்சுது, அதுக்கப்புறம் நாலாம் இடத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, அப்புறம் பார்த்தா கும்பத்தில் ராகு, எல்லாம் மாறி மாறி வந்துட்டுருக்கு. எதையும் தாங்கும் இதயம்ன்றாங்களா, அதை போல் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் தனுசு ராசி நேயர்கள் சிறப்பாக, ஏன்னா குரு வீடு இல்லையா, குரு வீட்டில் தனுசு ராசி நேயர்கள் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான். ஆக இப்போ ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மே ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து குரு பகவான் சிறப்பானபடி உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆனாலும் நாலாம் இடத்து சனி பகவானும் மூணாம் இடத்து ராகு பகவானும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் சிரமங்களை பார்த்து பார்த்து நீங்கள் பழகி விட்டதுனால் உங்களுக்கு அது எது எப்படி வந்தாலும் எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்ற ஒரு பெருமையும் பெருந்தன்மையும் அந்த தேக வலிமை இதய வலிமை இருக்கிறது. இருந்தால் கூட உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல வரக்கூடிய அந்த குரு பகவான் அவர் எப்படி இருப்பார்? கடகத்தில் குரு உச்சம், உங்கள் ராசிநாதனே உச்சம் அடைகிறார். அவருடைய அஞ்சாவது பார்வையாக விருச்சிகத்தில் வந்து பார்க்குறது. விருச்சிகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அயன சயன சுகம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தானாக தனுசு ராசியில் தானாக தேடி வரும். பாஸ்போர்ட் விசாலாம் எடுத்து வைங்க. ஆக உங்களுக்கு எதுவுமே குறையில்லை. நாலாம் இடத்து அந்த அர்த்தாசிரம அந்த சனீஸ்வர பகவான், ஆக அந்த சனீஸ்வர பகவான்லேயே ஒன்பதாவது பார்வையாக குரு பகவான். ஆக அதெல்லாம் ஒரு சிறப்பு தாங்க. எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்த்தா மேன்மை அடையும். இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆக அந்த தனுசு ராசிக்காருக்கு ஒன்பதாவது பார்வையாக அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் வராத கடன்கள், அப்புறம் எதோ வாங்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு ஏங்கிக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நடக்கும். மாணவ செல்வங்கள் படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் காணும். ஆக அந்த கொடுக்கல் வாங்கல், மற்ற இது ஒரு கடனை கொடுத்து இன்னொரு கடனை அடைக்கிறது, இன்னொரு கடனை வாங்கி இன்னொரு பொருள் சேர்க்கறது, இந்த மாதிரி பல பாக்கியங்கள் தேடி வரும். இருந்தாலும் வீட்டில் அப்பா அம்மா மற்ற பெரியவங்கள் அவங்களுடைய தேக ஆரோக்கியம் எப்படி இருக்குது அதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதையே கவனம் செலுத்தினா எப்படி உங்களையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். மன அழுத்தம், நினச்சதெல்லாம் கற்பனை பண்ணிட்டு நீங்களே உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக பயந்துன்னு இருப்பீங்க. அதெல்லாம் இருக்காதீங்க. உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய வரவேற்பும் அரசாங்க பணியிடங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அரசாங்கத்தினுடைய வருமானத்துக்கு நிகராக அதை விட அதிகமான ஒரு பொருள் ஆதாயம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த பாகிஸ்தானத்துக்கும் 1க்கும் 4க்கும் உண்டான தனுசுக்கும் மீனத்துக்கும் உண்டான கிரகம் அந்த தங்கத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துல அது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக வச்சு முடிய 12 வருஷத்துக்கு அப்புறம் தானே அங்கே வர்றாரு குரு பகவான். அங்கே எப்படி தன்னுடைய சொந்த பையனை விட்டுட முடியும், சொந்த மகளை எப்படி விட முடியும்? ஆக ராசிநாதனே அங்கே உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கும்போது அஞ்சாவது பார்வையாக விருச்சிகத்தையும் ஏழாவது பார்வையாக மகரத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறார். குடும்பத்தில் எத்தனை பொருள் சேர்க்கணும், எத்தனை தங்க ஆபரணங்கள், சொத்து சேர்க்கை, இதெல்லாம் வந்து அவருடைய ஏழாவது பார்வையாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு மேலே ஒன்பதாவது பார்வையாக வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. எல்லாமே சிறப்பாக நடக்கும். நீங்கள் அந்த அந்த நதி நீராடுதல்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு சில ஓடக்கூடிய நதிகளில் போய் நீங்கள் புனித நீராடல் செய்தால் கூட சந்தோஷமாக இருக்கும். பல பாவங்கள் கழியும் நதி நீராடல். திருச்செந்தூர் போய் இது முருகனை தரிசனம் பண்ணலாம். கன்னியாகுமரி அந்த கடல் நிலைகளை போய் நம்ம கண்டு சந்தோஷப்படலாம். ஓடக்கூடிய நதிகளை போய் நீராடக்கூடிய வாய்ப்பு வந்து அதை உருவாக்கிட்டு போயிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நல்லா அருமையாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. முக்கியமாக இந்த மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணும். ஒரு சின்ன கல்லை கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்த்துட்டு உலகமே மறைஞ்சிடுச்சின்னு பயந்துன்னு இருக்கிறவங்க அந்த கல்லை சற்று தள்ளி நிற்க வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அது உலகத்தில் ஏதோ ஒரு துளியாக கூட தெரியாது. அது மாதிரி நீங்கள் உங்கள் தொல்லைகளை துன்பத்தை தூக்கி போடுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு குடும்பத்தில் கௌரவம் நடக்கும். அந்த படிக்கின்ற மாணவ செல்வங்கள், உங்கள் அண்டை அயலார் உற்றார் உறவினர் அந்த அந்த மாணவ செல்வங்களும் மற்றும் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். நினைத்தது நடக்கும். ஆக எல்லாருமே சிறப்பாக இருக்குது. கவலையப்படாதீங்க. தனுசு ராசிகள் சிறப்படைய போகிறீர்கள்.